எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் கிண்டல்களையும் விமர்சனங்களையும் தாண்டி பொது வேட்பாளர் வந்துவிட்டார். அவர் இப்பொழுது களத்தில் நிற்கிறார்.
ஆனால் மத்திய குழு முடிவெடுத்திருக்கிறது, இவருக்குத்தான் ஆதரவு அளிப்பது என்று சொல்லி குறிப்பாக பேரினவாத கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவருக்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த தீர்மானம் மாத்திரமல்ல, உங்களுடைய பொது வேட்பாளர் அவர் இந்த தேர்விலிருந்து விலக வேண்டும் என்பது அழுத்தமாக வலியுறுத்தப்படும் என்று சொல்லி
இப்போ தென்னிலங்கையில் இருக்கும் அந்த வேட்பாளர் சஜித் அவர் சமஷ்டி தரமாட்டார், அவர் 13 தான் சொல்றார். அப்ப சமஷ்டி கேட்ட கட்சி எப்படி 13க்கு ஓம்பட போகுது?
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அறிவிப்பு பொது வேட்பாளருடைய நகர்விலே தாக்கம் செலுத்துமா?
புலமை தமிழர்கள் எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், தமிழ் மக்கள் பேரவைக்கு பின் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கழிச்சு இப்படி ஒரு கட்டமைப்பு வந்திருக்கு. இப்படி ஒரு கட்டமைப்பு வராதா என்று பார்த்து கொண்டிருந்து அது வந்தோடனே தங்களுடைய எல்லா ஆலோசனைகளையும் முதல்ல கொடுத்து, தங்களுடைய எல்லா வேண்டுகோள்களையும் முதல்ல கொடுத்து,
தேர்தல் அரசியலை பொறுத்தவரை எதிரும் புதிருமாக பல்வேறுபட்ட மாற்றங்கள். இந்த மேடையில் இருக்கக்கூடியவர் மறுநாள் மறுமேடையில் இருக்கிறார். இன்னும் ஒரு வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவுகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தேசிய அரசியலை பொறுத்தவரை இது பிரதானமாக பேசப்படக்கூடிய விடயமாக இருந்தாலும் மறுபக்கம் எல்லோருடைய கவனத்தையும் எதிர்க்கக்கூடிய விடயம் இல்லாவிட்டால் மிக முக்கியமாக கவனத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பக்கம் கூட இந்த விடயம் அதிகமாக பேசப்படுகிறது. பொது வேட்பாளர் கடந்த வாரம் நாங்கள் பேசியிருந்தோம். சாதாரண ஒரு பேசு பொருளாக இருந்து இன்றைக்கு வேட்பாளர் வரை அதன் பிம்பம் வந்திருக்கிறது. அந்த பிம்பத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் என்பதும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மாற்று நிலைமைகள் என்பதும் ஓரளவுக்கு அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. 2 வாரங்களுக்கு அண்மித்திருக்கக்கூடிய காலம்தான் தேர்தலுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பிரச்சாரத்துக்குரிய நாட்கள் மிக குறைவாகத்தான் அதற்குள்ளே இருக்கிறது. தபால் மூல வாக்களிப்புகள் ஓரளவுக்கு முடிவடைந்திருக்கிறது. இந்த வாக்கு செலுத்த முடியாதவர்களுக்கான திகதிதான் இனி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே ஒவ்வொரு நிலைப்பாடுகள் இருந்தாலும் கூட tamil பொது வேட்பாளர் என்கிற பதம் இப்போது எல்லோரிடத்திலும் பேசப்படக்கூடியதாக இருக்கிறது. தாயகத்திலும் சரி, தாயகத்துக்கு வெளியிலும் சரி அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய பிரதானமான விஷயங்களாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த தேர்தலிலே மிக முக்கியமான வேட்பாளராக கருதப்படக்கூடியவர்கள் கூட இந்த பொது கட்டமைப்பையோ இந்த வேட்பாளர்கள் தேர்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தரப்புகளையோ சந்திப்பதற்கு முனைப்பு காட்டக்கூடிய அளவுக்கு இது இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்த விடயங்கள் தீர்க்கமாக பேசப்பட வேண்டியது. இப்போது இருக்கக்கூடிய நிலவரங்கள் சார்ந்து நாங்கள் பேசலாம். மூத்த அரசியல் ஆய்வாளர் திரு நிலாந்தன் அவர்கள், வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போலதான் 2 வாரத்துக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு காலம்தான் இருக்கிறது. பிரச்சார நடவடிக்கைகள் மிக சொற்ப நாட்களுக்குள்ளே முடிய போகிறது. பொது வேட்பாளர் என்ற கருத்துருவாக்கம் தோற்றம் பெற்றதிலிருந்து இப்போது வரை நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. இப்போது இந்த நிமிடத்திலே பொது வேட்பாளர் தொடர்பிலான நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
மக்கள் மத்தியில் ஒரு அலை எழும்ப தொடங்குது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் தேர்தலுக்கு கடைசி கிழமை, அதிலும் கடைசி சில நாட்களுக்கு முன்னுக்குத்தான் திடீரென்று அந்த அலை எழும்பும். அதுதான் வெற்றியையும் தீர்மானிக்கும். அது தொடக்கத்திலிருந்தே வருகின்ற அலைகளுக்கு மாறாகவும் இருக்க முடியும். இது இப்போ இருக்கிற தேர்தலுக்கும் பொருந்தும்.
இலங்கை தீவில் இப்பொழுது 2 சுயேட்சை வேட்பாளர்கள் உண்டு. ஒருவர் ஜனாதிபதி, மற்றவர் tamil பொது வேட்பாளர். இதில் tamil பொது வேட்பாளர் tamil அரசியலை பொறுத்தவரையிலும் ஒரு புதிய முயற்சி. நாங்கள் பெரும்பாலும் தேர்தல் அரசியலில் ரியாக்டிவாகத்தான் இருந்து வந்திருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தல் மட்டுமே, எல்லா தேர்தலையுமே நாங்கள் அரசாங்கம் ஒரு தேர்தல் அறிவித்தா அதுக்கு நாங்கள் பதில் வினையாற்றுவோம். இது முதல் தடவை. இதுக்கு முன்னுக்கு பகிஷ்கரிச்சிருக்கோம். ஆனால் இது முதல் தடவை ஒரு தேர்தலை அறிவிக்க அந்த தேர்தலை நாங்கள் ஒரு வேறொரு விதத்தில் எதிர்கொள்வது என்பது. tamil மக்கள் கடந்த 7 தசாப்தங்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தின் ஒரு புதிய போக்காக இந்த ஒரு ப்ரோஆக்டிவாக தன்முனைப்பாக இப்பொழுது பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அது ஒரு முதல் முக்கிய விஷயம். அதாவது tamil மக்கள் ஒரு ப்ரோஆக்டிவாக கடந்த 15 ஆண்டுகளிலேயும் ப்ரோஆக்டிவாக தன்முனைப்பாக ஒரு தேர்தலை எதிர்கொள்வது என்பது. ரெண்டாவது, இந்த பொதுக்கட்டமைப்பு எனப்படுவது, tamil தேசிய பொதுக்கட்டமைப்பு எனப்படுவது கட்சிகளும் மக்கள் அமைப்பும் இணைந்து உருவாக்கிய ஒரு கலவை, ஒரு ஹைபிரிட் ஸ்ட்ரக்சர். இதுவும் இலங்கைக்கு புதுசு. இது ஒரு புதிய அனுபவம். இப்படி ரெண்டு தரப்பும் இணைஞ்சு ஒரு பொது வேட்பாளரை, ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை முன்னிறுத்துவது என்பது. இந்த பொது வேட்பாளர் தேர்தலில் வெல்வதற்காக நிறுத்தப்படவில்லை, இவர் tamil மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக நிறுத்தப்படுகிறார் என்பதும் ஒரு புதிய விடயம்தான். தேர்தலை தேர்தலாக எதிர்கொள்ளாமல் அரசாங்கம் திறந்துவிட்டிருக்கும் ஒரு ஜனநாயக களத்தை tamil மக்கள் நாங்கள் எழவில்லை, நாங்கள் விழவில்லை, எழுவோம், திரும்ப திரும்ப எழுவோம் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக, ஒரு களமாக பயன்படுத்துகிறார்கள் என்பது. tamil மக்கள் மீண்டும் ஒரு ஜனநாயக மார்க்கத்தை பயன்படுத்தி, ஒரு ஜனநாயக வழியை பயன்படுத்தி தங்களை ஒருங்கிணைக்கிறார்கள். ஜனநாயக வழிமுறைகளால் தங்களை ஒருங்கிணைக்கிறார்கள். ஜனநாயக வழிக்குள் கட்சிகளை ஒருங்கிணைக்கிறார்கள். ஜனநாயக வழிக்குள் ஒரே குரலில், ஒருமித்த குரலில் தாங்கள் என்ன கேட்கிறார்கள் என்பதை தென்னிலங்கைக்கும் உலக சமூகத்துக்கும் சொல்லுகிறார்கள். இதில் ஒரு செய்தி இருக்குது. அதாவது tamil மக்கள் ஜனநாயக வழியை எவ்வளவுக்கு கிரியேட்டிவாக, எவ்வளவுக்கு ப்ரோஆக்டிவாக, படைப்புத்திறனோடும் ஒரு புத்திசாலித்தனமாகவும் கையாள முடியும் என்பதற்கு பொது வேட்பாளர் ஒரு உதாரணம். ஆரம்பத்தில் பொது வேட்பாளர் தொடர்பில் பல விமர்சனங்கள் இருந்தன. இது நடக்கிற காரியம் இல்லை என்றுதான் பலரும் கருதினார்கள். ஏனென்றால் மக்கள் அமைப்பும் கட்சிகளும் இணைந்து இப்படி ஒரு நகர்வை முன்னெடுப்பதே எங்களுக்கு புது அனுபவம், ஒரு புதிய பண்பாடு, புது பண்பாடு. இப்போ அந்த tamil தேசிய கட்டமைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமும் கொஞ்சம் நாட்களும் தானே ஆகுது. இது ஒரு மாத குழந்தை. இந்த ஒரு மாத குழந்தை இன்னும் அடுத்த மாதம் தேர்தலை எதிர்கொள்ளப் போகுது. அதுவே புது அனுபவம். அப்போ இப்படி ஒன்று நடக்காண்டான் பலரும் நினைச்சவை. ஆனால் எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் கிண்டல்களையும் விமர்சனங்களையும் தாண்டி பொது வேட்பாளர் வந்துவிட்டார். அவர் இப்பொழுது களத்தில் நிற்கிறார். மக்களை நோக்கி செல்ல தொடங்கிவிட்டார். மக்கள் மத்தியில் மெல்ல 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 ஒரு அலை எழத் தொடங்குது. இந்த அலை எந்த அளவுக்கு பேரலையாக மாறப்போகிறது என்பதில் தான் பொது வேட்பாளரின் வெற்றி தங்கியிருக்கிறது. ஆனால் பொதுவாக tamil மக்கள் மத்தியில் தோன்றுகிற வாக்களிப்பு அலைகள் எல்லாமே tamil தேசிய அலைகள் தான். இந்த கடந்த தசாப்தங்களில் tamil மக்கள் மேலே மத்தியில் தோன்றிய பெரும்பாலான வாக்களிப்பு அலைகள் பெற்று வட்டாக tamil மக்கள் பெருந்தொகையாக போய் வாக்களித்து என்று சொன்னால் அது ஒரு tamil தேசிய அலைதான். அப்படி பார்த்தால் இன்றைக்கு பொது வேட்பாளர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் tamil மக்களை ஒன்றாக்குகிறார், ஒன்றாக்க போறேன் என்று சொல்கிறார். tamil மக்களை ஒரு ஓரணியில் திரட்டுவார், தேசமாக திரட்டுவோம் என்று சொல்லித்தான் பொது வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டார். தேசமாக திரட்டுவோம் என்பது கட்டுரைகளில் பிரயோகிக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்பதை தாண்டி இன்றைக்கு அது ஒரு தேர்தல் யதார்த்தமாக, இன்றைக்கு அது ஒரு நடைமுறை செயற்பாட்டு அமைப்பு இயக்கமாக வந்துட்டு, அப்படி பார்க்க தேசமாக திரட்டுதல் என்ற ஒரு கோஷத்தை முன்வைத்து இன்றைக்கு பொது வேட்பாளர் இறங்கி இருக்கிறார். அப்படி பார்க்க தேசமாக திரட்டுவோம் என்பது மக்களை திரட்டுவதுதான். இது வந்து ஒரு தேசியவாத அலையை தூண்டும். இதன் மூலம் பொது வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
நீங்கள் இந்த அலை எழும்புகிறது என்ற விடயத்தை சொல்கிறீர்கள். ஆனால் மறுபக்கமாக இந்த தேசியம் பேசக்கூடிய ஏனைய தரப்புகளை விட்டு விடுவோம். tamil தேசியத்தினுடைய பெயராலே தேர்வாக இருக்கக்கூடிய பல பேர் இந்த விடயங்களுக்கு கணிசமாக எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். மத்திய குழுவை கூட்டி முடிவுகளை எடுக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த மக்கள் அலை நீங்கள் சொல்கிறீர்கள் ஒற்றுமைப்படுவதற்கான ஒரு முயற்சியை தான் பொது வேட்பாளர் செய்கிறார் என்று சொல்லி, அப்படின்றால் இதை புறக்கணிப்போம், இந்த நடவடிக்கை முற்றுமுழுதாக எதிர்க்க வேண்டியது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் யார்?
tamil மக்கள் மத்தியில் தேசியவாத அலைகள் எழும்பொழுது tamil மக்கள் கட்சிகளையோ சின்னங்களையோ தலைவர்களையோ பார்த்து வாக்களித்தது கிடையாது. கடந்த நூற்றாண்டில் மகாதேவா அவர் வந்து ராமநாதன் பரம்பரையில் வந்த வாரிசு, ஆங்கிலம் பேசும் உயர்குலத்தைச் சேர்ந்தவர், கொலனி ஆதிக்கத்தின் விளைவாக வந்த ஒரு அரசியல்வாதிகளில் கடைசியாக வந்தவர். அவரை ஜிஜி பொன்னம்பலம் தோற்கடித்தார் 1940களில். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து செல்லடா என்று சொல்லித்தான் ஜிஜி அவரை தோற்கடித்தார். பிறகு அதே ஜிஜியை செல்வநாயகம் ஒரு கருத்தின் அடிப்படையில், அதாவது கொள்கையின் அடிப்படையில் தோற்கடித்தார். பிறகு TULF வருகிறது. TULF ஒரு கொள்கையை வைத்து மக்களிடம் ஆணையை பெறுகிறது. கொஞ்ச காலத்துக்கு சில தசாப்தங்களுக்கு TULF ஒரு வெற்றிகரமான சின்னமாக காணப்படுது. அந்த உதயசூரியன் சின்னம் ஒரு எழுச்சியின் சின்னமாக, tamil தேசியத்தின் சின்னமாக காணப்பட்டது. ஒரு காலகட்டம் வரையிலும் அந்த நெருப்பை அணைய விடாமல் பாதுகாத்த சின்னம் என்று சொல்வார்கள். ஆனால் அதே சின்னத்தை பிறகு tamil தேசிய கூட்டமைப்பு உருவாகும் போது tamil மக்கள் தோற்கடிக்கிறார்கள். ஒரு பொது இலட்சியம் என்று வரைய tamil மக்கள் அந்த ஸ்தாபிக்கப்பட்ட சின்னத்தையே தோற்கடிக்கிறார்கள்.
ஆனால் காலச்சூழல்களும் இதிலே செல்வாக்கு செலுத்துகிறாங்க.
இடைப்பட்ட காலத்தில் IPKF காலம், அதாவது இந்திய அமைதி காக்கும் படையினரின் காலத்தில் tamil மக்கள் ஒரு சுயேட்சைக்கு வாக்களித்தார்கள். யாரெண்டே முகம் தெரியாத வேட்பாளர்கள். ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு, யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் tamil மக்கள் யாரெண்டே தெரியாத அந்த சுயேட்சைக்கு, முன்னுக்கு பின்னுக்கு பெருசாக தெரிய வராத ஒரு வெளிச்ச வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து 13 ஆசனங்களை கொடுத்தார்கள். அதில் வந்து TULF உதயசூரியன் சின்னத்தின் போட்டியிட்ட முக்கிய தலைவர்கள் சம்பந்தர், மற்றது யோகேஸ்வரன் உட்பட பலருமே அதில் தோற்கடிக்கப்பட்டார்கள். திருகோணமலையில் மட்டும் 2 ஆசனங்கள். அப்போ அப்படி ஒரு வெற்றியை tamil மக்கள் கொடுத்தார்கள். பிறகு கூட்டமைப்பு வரைக்கும் கூட்டமைப்புக்கும் அப்படி ஒரு வெற்றியை கொடுத்து சூரியனை, உதயசூரியனை தோற்கடித்தார்கள். எனவே tamil மக்கள் இதில் கொள்கை கூட்டுரிமைப்பாடு என்று தான் பார்ப்பார்கள். ஒரு கூட்டுணர்வோட வரையக்க tamil மக்கள் கட்சிகளையும் சின்னங்களையும் நிராகரித்து விட்டு அந்த கூட்டுரிமைப்பாட்டுக்கு கீழே வருவார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது கட்சிகள் என்ன முடிவெடுக்கின்றதில் பிரச்சனை. தமிழரசு கட்சிக்குள் வாக்காளர்கள் பெருமளவு பொது வேட்பாளரை நோக்கி திரும்பி இருக்கிறார்கள். ஏற்கனவே 2 மாவட்ட கிளைகள் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றன. இந்த பின்னணிக்குள் அந்த கட்சியின் வாக்காளர்களில் கணிசமானவர்கள் பொது வேட்பாளரை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் tamil கூட்டுணர்வுக்குள் ஈர்க்கப்படும் பொழுது அது நடக்கும்.
ஆனால் மத்திய குழு முடிவெடுத்திருக்கிறது, இவருக்குத்தான் ஆதரவு அளிப்பது என்று சொல்லி குறிப்பாக பேரினவாத கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவருக்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த தீர்மானம் மாத்திரமல்ல, உங்களுடைய பொது வேட்பாளர் அவர் இந்த தேர்விலிருந்து விலக வேண்டும் என்பது அழுத்தமாக வலியுறுத்தப்படும் என்று சொல்லி அந்த கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு ஊடகவியலாளர் சந்திப்பிலே சொல்லப்படுகிறது. கள யதார்த்தம் எப்படி இருக்க போகிறது?
கட்சியின் முடிவு கட்சி உறுப்பினர்களை வேண்டுமென்றால் குறிப்பிடத்தக்க தொகுதியினர், அது எல்லாரையும் இல்லை, கட்டுப்படுத்தலாம். ஆனால் வாக்காளர்களை கட்டுப்படுத்தணும் என்று கிடையாது. வாக்காளர்கள் பொதுமக்கள் மத்தியிலிருந்து வருகிறார்கள். பொதுமக்களின் கூட்டுணர்வு எதுவோ அதைத்தான் வாக்காளர்கள் பிரதிபலிப்பார்கள். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, நீங்கள் பார்க்குறீங்கள், இந்த tamil பொது வேட்பாளர் வந்து தமிழரசு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். ஆனால் அவர் தமிழரசு கட்சியின் பிரதிநிதியாக தேர்தல் கேட்கல. அவரை 7 கட்சிகளும் மக்கள் அமைப்பும் முன்னிறுத்துகின்றன. இந்த 7 கட்சிகளின் பிரதிநிதியாகவும் அவர் தேர்தல் கேட்கல. அவர் tamil ஒருமைப்பாட்டின் குறியீடாகத்தான் வந்திருக்கிறார். இதுவே ஒரு புதிய பண்பாடு. இது tamil மக்களை கவரும். tamil மக்கள் இந்த இடத்தில் பார்ப்பார்கள், ஒருமைப்பாட்டின் பக்கம் நிற்கிறது யார், தங்களை சிதறடிக்க போறது யார் என்று தான் யோசிப்பார்கள். tamil மக்களுக்கு தெரியுது தங்களை தொடர்ந்து சிதறடிக்கிறார்கள் என்று. மற்றது சமஷ்டி கேட்ட கட்சி. இப்ப தென்னிலங்கையில் இருக்கும் அந்த வேட்பாளர் சஜித், அவர் சமஷ்டி தரமாட்டார், அவர் 13 தான் சொல்றார். அப்ப சமஷ்டி கேட்ட கட்சி எப்படி 13க்கு ஓம்பட போகுது என்றது கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன் மூத்த தலைவர் சிவஞானம் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை? இதுக்குள்ள ஒரு செய்தி இருக்கு, இதுக்குள்ள ஒரு செய்தி இருக்கு. அவர் அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பதும் எங்களுக்கு என்ன தோணுது என்றால், tamil கூட்டுணர்வை பகைக்க, tamil கூட்டுணர்வுக்கு புறம்பாக போக கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் தயங்குகிறார்கள் என்பதை அது காட்டுது. எனவே இது தேர்தல் நெருங்க நெருங்க இந்த இந்த அந்த கட்சியின் வாக்காளர்கள் கூட்டொருமைப்பாட்டின் பக்கம் பெறுவார்கள்.
நீங்கள் சொல்கிறீர்கள் மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்க வேண்டிய கட்சிகள் இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில பேர் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் முடிவெடுக்கிறார்கள். ஆனால் அவர்களை மக்கள் தொடர்ந்து ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்தில் இன்னும் கூட நாங்கள் ஆழமாக போக தேவையில்லை. காரணம் என்னென்றால், ஒரு கட்சிக்குள்ள பல்வேறு வகை நிலைப்பாட்டை கொண்டவர்கள் இருப்பார்கள். அது எல்லா இடங்கள்லையும் இருக்கும். எல்லா தேர்தல் சமூகங்களிலேயும் இது இருக்குது. ஒன்று. இரண்டாவது வந்து நாங்கள் என்ன பார்க்க, நாங்கள் தேசத்தை திரட்டுவது என்றுதான் tamil பொது வேட்பாளர் இறங்கியிருக்கார். தேசத்தை திரட்டும் பொழுது தேசத்திற்குள்ளே எல்லாத்தையும் திரட்டத்தான் வேணும். நல்லது கெட்டது சகலதையும் தான் திரட்ட வேணும். தேசத்தை திரட்டுவது என்பது தனியாக புனிதர்களை மட்டும் திரட்டுவது கிடையாது. ஒரு தேசத்துக்கு எல்லா சக்திகளும் இருக்கும், எல்லாத்தையும் சேர்ந்து தான் திரட்டி கட்டணும். அப்படி பார்க்க தேசத்தை திரட்டுவது என்பது ஒரு கட்சியின் குறிப்பிட்ட மத்திய குழு உறுப்பினர்களுக்கு எதிரானதோ அல்லது ஒரு கட்சியின் அந்த மத்திய குழுவுக்கு தலைமை தாங்கிற ஒரு அரசியல்வாதிக்கு எதிரானதோ அல்ல. தேசத்தை திரட்டுவது என்பது கன்ஸ்ட்ரக்டிவானது, ஆக்கபூர்வமானது, அது நேர்கணியமானது, பாசிட்டிவானது, அது எதிர்மறையானது கிடையாது. அதை ஒரு நபருக்கு எதிராக, ஒரு கட்சியின் குறிப்பிட்ட தொகுதி உறுப்பினர்களுக்கு எதிராக செய்ய முடியாது. இது எல்லாரையும் இணைச்சு கொண்டு போகிறது. tamil தேசிய பொதுக்கட்டமைப்பு அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டதிலிருந்து இன்று வரையிலும் திரும்ப திரும்ப ஒன்றை நாங்கள் சொல்கிறோம், இது திறந்த அமைப்பு, இதுக்கு யாரும் வரலாம், வெளியேறினாலும் ஓகே தான். அப்போ பிரச்சனை என்றால் இது ஒரு திறந்த அமைப்பு. தேசத்தை திரட்டுவது என்பது ஒரு மூடுண்ட அமைப்பாக இருக்க இயலாது. அதை ஒரு தனி ஒரு பொதுக்கட்டமைப்பு செய்ய இயலாது. எனவே எல்லாரும் இதில் இணையணும் என்று தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு அரசியல்வாதிக்கு எதிராகவோ அல்லது சில அரசியல்வாதிகளுக்கு அல்லது ஒரு கட்சியின் சில உறுப்பினர்களுக்கு எதிராகவோ நாங்கள் தேசத்தை திரட்ட முடியாது. அவர்களும் தேசத்தின் ஒரு பகுதி, அவர்களும் இணைவார்கள்.
குறிப்பாக நீங்கள் இந்த தேசத்தை திரட்டுவது அல்லது ஒற்றுமைப்படுத்தல் என்ற விடயத்தை குறிப்பிடுகிறீர்கள். இந்த கட்டமைப்பு உருவாக்கப்படுகிற போது சில யதார்த்தங்களையும் சொல்லியிருக்கிறது. ஒரு முடிவெடுப்பது அல்லது யாரை சந்திப்பது என்று சொன்னாலும் கலந்து பேசி இந்த முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட உங்கள் இந்த கட்டமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் வேட்பாளராக இருக்கக்கூடிய தரப்பை, பிரதான வேட்பாளருடைய தரப்பை சந்திக்கிறது. இதற்கு ஆரம்பத்திலேயே சறுக்கல் ஒன்று இருப்பதாக நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லையா?
இல்லை, இந்த கட்டமைப்புக்கு ஒரு மாதமும் சில நாட்களும் தான் ஆகிறது வயது. அது ஒரு இளம் கட்டமைப்பு, அது அப்படித்தான் இருக்கும். அது படிப்படியாக உருகி பிணைந்த ஒரு அமைப்பாக இன்னும் மாற இன்னும் காலம் இருக்குது. அது குறுகின காலத்திலே தேர்தலையும் எதிர்கொள்ளப் போகுது. தவிர அவர்கள் கட்சிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசு தலைவரை சந்திப்பது தொடர்பில் வெவ்வேறு அலுவல்கள் இருக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். தவிர இப்படியான சந்திப்புகள் ஆரம்பத்தில் நடந்திருந்தாலும் கூட சில கிழமைகளுக்கு முன்னெடுக்கப்பட்ட ஒரு முடிவின்படி இனிமேல் இது போன்ற சந்திப்புக்கான அழைப்புகள் வந்தால் ஒருமித்து முடிவெடுப்பதென்று எல்லாரும் முடிவெடுத்திருக்கு. அப்படி போரில் என்றாலும் ஒருமித்து எடுக்கிறது, போர் என்றாலும் ஒருமித்து எடுக்கிறது. இதில் மக்கள் அமைப்பு பெரும்பாலும் தேர்தல் முடியும் வரை அப்படி ஒரு சந்திப்புகளை, அப்படிப்பட்ட சந்திப்புகளை எதிர்கொள்ளும் நிலையில் இல்லை. தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்து, ஏன்னால் நீங்கள் தேர்தலுக்கு முன்னுக்கு சந்திச்சிங்கன்னா அந்த பொருள் இப்படி அவர்கள் சந்திக்க வரணும் என்று அந்த பேரத்தை அதிகரிப்பதற்காகத்தான் இப்படி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம் என்று வந்துடும். இல்லை, நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்தியது தென்னிலங்கையிலிருந்து யாரும் எங்களை சந்திக்க வரணும் என்பதற்காகவோ அவர்களோடு கைகுலுக்கணும் என்பதற்காகவோ அல்ல. நாங்கள் சொல்ல வாரது தேசத்தை திரட்டுவது, tamil மக்களை முதலில் ஒரு ஐக்கிய சக்தியாக மாற்றுவது, அந்த ஒற்றுமை குரலை வெளியே கொண்டு வருகிறது. ஒருமித்த குரலில் tamil மக்கள் அனைத்துலக சமூகத்துக்கும் தென்னிலங்கைக்கும் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்வார்கள்.
குறிப்பாக தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறுபட்ட விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். பிரதானமாக இந்த மக்களுடைய அபிலாஷைகள், அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் எவற்றை அது பிரதிபலிக்கிறது?
இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிக்க எங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் இருந்து என்னென்று சொன்னால், புலம்பெயர்ந்த தரப்புகளிலிருந்து பல்வேறு விதமான உள்ளீடுகள், ஆலோசனைகள் எல்லாம் வந்தது. உள்ளுக்குள்ளே இருந்தும் தாயகத்திலிருந்தும் பல்வேறு விதமான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டோம். இதில் ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச என்னென்று சொன்னால், இந்த தேர்தல் ஒப்பீட்டளவில் அண்மை காலங்களில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகம் ஈடுபட்ட ஒரு தேர்தல். புலம்பெயர்ந்த தமிழர்கள் மிக உற்சாகமாக இதில் ஆர்வமாக உள்ளே வருகிறார்கள். வந்து இந்த தேர்தலில் ஏதோ ஒரு பங்களிப்பு செய்யணும் என்று விரும்புகிறார்கள் என்பது அவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியுது. தவிர அந்த சமூக மட்டத்திலும் அந்த எழுச்சியை காணக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வந்திருக்கு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், தமிழ் மக்கள் பேரவைக்கு பின் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கழிச்சு இப்படி ஒரு கட்டமைப்பு வந்திருக்கு. இப்படி ஒரு கட்டமைப்பு வராதா என்று பார்த்து கொண்டிருந்து அது வந்தோடனே தங்களுடைய எல்லா ஆலோசனைகளையும் முதல்ல கொடுத்து, தங்களுடைய எல்லா வேண்டுகோள்களையும் முதல்ல கொடுத்து, தங்களுடைய எல்லா விருப்பங்களையும் அந்த குழந்தை ஒரு மாத குழந்தை மேலே வச்சு இதை நிறைவேற்று என்று கேட்குற மாதிரி எங்களுக்கு பட்டுச்சுன்னா, அப்படிப்பட்ட அளவுக்கு அவ்வளவு தொகையாக இதை சேருங்கோ, இதை சேர்க்காதீங்க, இது கட்டாயம் இருக்கணும் என்று கூறுற ஒரு போக்கை நாங்கள் பார்க்கிறோம். இது எங்களுக்கு இன்னும் உற்சாகம் ஊட்டுது. அப்படின்னு சொன்னால், tamil மக்கள் இப்படிப்பட்ட ஒரு அணிக்காக, இப்படிப்பட்ட ஒரு அலையன்ஸுக்காக, ஒன்றிணைவுக்காக காத்து கொண்டிருந்தார்கள் என்பதும், அப்படி ஒரு அலையன்ஸ், அப்படி ஒரு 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 திரட்சி வந்தோன்னே tamil மக்கள், குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் உற்சாகமாக அதுக்கு பங்களிப்பு செய்கிறார்கள் என்பதும், அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் அறிக்கையானது 7 கட்சிகள், 7 மக்கள் அமைப்பு உறுப்பினர்கள், இல்லை வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருக்குது. குறிப்பாக மக்கள் அமைப்பை பொறுத்தவரையிலும் அதில் சில மக்கள் அமைப்புகள் கராரான நிலைப்பாட்டுகளை கொண்டவை, அவை கட்சி அரசியலுக்கு வராது. சிலது எங்களுக்கு பின்பலமாக இருந்தாலும் கூட மேடைக்கு வராது. சிலது அரச சார்பற்ற நிறுவனங்களாக இருந்து வந்தவை, தூதரகங்களோடு தொடர்பு கொண்டவை, அவர்களுக்கும் நேரடி அரசியலில் ஈடுபடுவதில் வரையறைகள் உண்டு. இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் tamil மக்கள் பொதுச்சபை என்பது. அதுக்குள்ள பல்வேறு விதமான நிலைப்பாடுகள் இருந்தன. சிலரிடம் வந்து ஒரு பொதுஜன வாக்கெடுப்பை கேட்கணும் என்ற ஒரு உறுதியான நிலைப்பாடு இருந்தது. சிலரிடம் வந்து 13 கண்டிப்பாக எதிர்கோணம், ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுகளை சொல்லிக்க 13 எதிர்கோணம் என்றால் இப்போ உள்ள தென்னிலங்கை வேட்பாளர்கள் 3 பேரும் 13 வச்சு தான் வாக்குறுதி தருகிறோம். எனவே பேச்சுவார்த்தை மேசையில் 13 வேணும் இருக்குது என்ற அடிப்படையில் 13 எதிர்கோணம் என்று சில சிவில் சமூகங்கள் இறுக்கமாக நின்றன. அந்நேரம் கட்சிகளை பொறுத்தவரையில் கட்சிகள் சிலது இந்த பொது வாக்கெடுப்பை இப்போ போடுறது யதார்த்தம் இல்லை, இலங்கை தீவின் இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்குள் தான் சிலதை நாங்கள் பார்க்கலாம், உடனடிக்கு இது ஒரு புதிய கட்டமைப்பு, இந்த கட்டமைப்புக்கு உடனே அப்படிப்பட்ட வேண்டுகோள்களை விடுப்பது சரியாண்டு கேட்டார்கள். மற்ற சில கட்சிகள் சில நிலைப்பாடுகளை வந்து நாங்கள் இதில் தவிர்க்கலாம் என்றும் சொன்னார்கள். அப்போ கட்சிகள் மத்தியிலிருந்தும் வெவ்வேறு உள்ளீடுகள் வந்தன. கட்சிகளும் வந்து எதை சேர்க்கணும் எதை சேர்க்கக்கூடாது என்ற விடயத்தில் இப்போ இன அழிப்பு என்பதை பெரும்பாலான கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டன. அந்த அடிப்படையில் அந்த ஆவணம் தொடர்ச்சியாக இன அழிப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்துவதோடு நடப்பது இன அழிப்பு என்பதனை இதுவரை உலகிலுள்ள எந்தெந்த சட்டமன்றங்கள், நாடாளுமன்றங்கள், மாநகர மன்றங்கள் நிறைவேற்றி இருக்கின்றனோ அது முழுக்க அதில் பட்டியலிடப்படுகிறது. தமிழக சட்ட சபை தீர்மானத்தில் தொடங்கி அண்மையில் அமெரிக்காவில் முன்மொழியப்பட்ட அந்த தீர்மான முன்வரைவு வரை எல்லாவற்றையும் பற்றி அது ஆவணமாக காட்டுது. அந்த அப்போ இன அழிப்புக்கு நீதியும் கிடைக்கல, தொடரும் இன அழிப்பு செயற்பாடுகளை தடுக்கும் நிலையிலும் யாரும் இல்லை என்பதை தெளிவாக சொல்லுது. அந்த அடிப்படையில் தீர்வுக்கான சில அடிப்படை வரையறைகளை சொல்லுது. அதன்படி முதலாவதாக tamil மக்களுக்கு வேண்டியது பரிகார நீதி என்று சொல்லுது. பரிகார நீதி என்பது அதை தமிழில் ஈடு செய் நீதி என்று சொல்லுவார். பரிகாரம் வடமொழி. ஈடு செய் நீதி என்பது இனப்படுகொலைக்கு எதிரானது. இனப்படுகொலை இனி நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இனப்படுகொலை நடக்காதபடிக்கு அந்த மக்களுக்கு அது வழங்கப்படணும் என்றேக்க அந்த மக்களை ஒரு தேசிய இனமாக தேசமாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குள்ள சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் அவர்கள் தங்களுக்கு என்ன வேணுமென்று கேட்கிறார்களோ அதை அவர்களுக்கு வழங்கக்கூடியதான ஒரு பொது வாக்கெடுப்பை தான் பெரும்பாலும் பரிகார நீதியின் இறுதியில் வழங்கப்பட்டிருக்கு. எனவே பரிகார நீதி என்றதுக்கு அது இருக்கு. தவிர tamil மக்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் கேட்பதற்கு உரித்துடையவர்கள் என்பதும் ஒரு தனிப்பந்தியில் சொல்லப்பட்டிருக்கு. தவிரவும் நிலைமாறுகால நீதியில் உள்ள போதாமைகள் முழுக்க அங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் tamil மக்கள் இறமையும் சுயநிர்ணய உரிமையும் கொண்ட ஒரு தேசிய இனம், தேசம் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வை பெறுவதற்கு முழு உரித்து முடியவர்கள் என்பதனை அந்த ஆவணம் மிக தெளிவாக சொல்லுது.
சரி, இந்த ஆவணம் வெளியிட்டு வைக்கக்கூடிய நிகழ்விலே சில விடயங்கள் அவதானிக்கப்படக்கூடியது. அதுக்கு முன்பாகவும் இதை நாங்கள் அவதானித்தோம். குறிப்பாக இந்த வேட்பாளர் அறிவிக்கிற அந்த தருணம், அதே போல இந்த திட்டம் தொடர்பில் அல்லது ஜனாதிபதியுடைய அறிக்கை தொடர்பில், தேர்தல் வேட்பாளர் தொடர்பில் இரண்டு மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சிகளுடைய தலைவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இரண்டு பேரையும் இரண்டு நிகழ்வுகளிலும் காணவில்லை. அதிகரித்திருக்கக்கூடிய இருக்குப்படிதான் அவர்களை வெளியே தள்ளி இருக்கிறது.
இல்லை, இதில் என்ன பிரச்சனைனா, முன்னுக்கு நான் சொன்ன மாதிரி இது ஒரு மாதம் சில நாட்களும் கொண்ட ஒரு கட்டமைப்பு. அதுன்ற அந்த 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 ஐக்கியம், அந்த ஒற்றுமை என்பது இன்னும் உருகி பிணைந்த ஒரு ஐக்கியமாக இனிமேல் தான் எதிர்காலத்தில் வளர முடியும். அது ஆரம்ப கட்டம் இது. தவிர அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சித் தலைவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு வெவ்வேறு விதமான வேலைகள் இருக்க முடியும். எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஒரே நேரத்தில் ஒரு இவெண்ட்டுக்கு கொண்டு வரது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த இந்த tamil தேசிய பொதுக்கட்டமைப்பு என்பது பிரகடனப்படுத்தப்பட்டது ஜூலை மாதம் 29ஆம் தேதி, ரைட்? அதுக்கு பிறகு பாருங்க எவ்வளோ காலம் போயிருக்குண்டு. அப்படி பார்க்க ஒரு மிக குறுகிய காலத்துக்குள் நாங்கள் எல்லாத்தையும் செய்ய வேண்டியிருக்கு. அப்போ இந்த குறுகிய காலத்துக்குள் கொழும்பிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடிக்கடி யாழ்ப்பாணம் பெற வேண்டியிருக்கு, கூட்டங்கள். அதில் ஒரு நடைமுறை பிரச்சனை இருக்குது. இதில் ஒரு சந்தேகம் இருக்குது அடிப்படையில், இந்த ஐக்கியம் பிழைக்குமா, இந்த ஐக்கியம் நிலைக்குமா?
என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போ இந்த ஐக்கியம் நிலைக்குமா என்ற சந்தேகமுடைய தரப்புகள் இப்படி யாரும் தலைவர்கள் வராட்டி அல்லது யாரும் போய் தென்னிலங்கையில் உள்ள ஒரு வேட்பாளரை சந்திச்சுட்டு என்றால் அதை வச்சுக்கொண்டே இது நடக்கிற காரியம் இல்லை என்று சொல்கிற ஒரு போக்கை நாங்கள் பார்க்குறோம். இல்லை, நாங்கள் இதில் இயன்ற அளவுக்கு நேர்கணியமாக பாசிட்டிவாகவே சிந்திக்க முற்படுகிறோம். என்றால் இது ஒரு புதிய பண்பாடு. கட்சிகளும் மக்கள் அமைப்பும் இணைந்து உருவாக்கி இப்படி ஒரு தேர்தலில் கொண்டு ஒரு வேட்பாளரை நிறுத்துறது என்றது ஒரு புதிய பண்பாடு. இதில் வந்து கணக்கா சோதனைகள் இருக்கும். இது கணக்கா, இது ஒரு முதற்கட்டம் என்றதால இதில் கணக்கா படிகளை நாங்கள் தடைகளை தாண்ட வேண்டி இருக்கும். அப்படி பார்க்க இது இப்படிப்பட்ட இடங்கள் வரைக்கும் ஏன் எல்லாரும் ஒன்றா வரையில என்ற கேள்வி வரும் முக்கியமான ஈவெண்ட்ஸ். ஆனால் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பெரும்பாலும் அவர்கள் ஒன்றாக காட்சி தருகிறார்கள். இந்த MOU sign பண்ணிக்கையும் அவர்கள் ஒன்றாக நின்றவர்கள். ஆனால் சில இடங்களில் அவர்கள் ஒன்றாக இல்லை. ஆனால் அதை நாங்கள் ஒரு எதிர்மறையாக விளங்கிக் கொள்ளவோ வியாக்கியானப்படுத்தவோ தேவையில்லை.
சரி, இப்போது இந்த வேட்பாளருடைய நடவடிக்கைகள் குறிப்பாக பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்கள் அந்த எழுச்சி என்பது நீங்கள் ஒருவரை இந்த கருத்துருவாக்கம் தோற்றம் பெறுகிறது, பிறகு அது நீண்ட சிக்கல்களுக்கு பிறகு அழுத்தங்களுக்கு பிறகு வேட்பாளர் நியமிக்கப்படுகிறார், அறிவிக்கப்படுகிறார், வேட்புமனு தாக்கல், இப்படியான விஷயங்கள் நகர்ந்து செல்கிறது. அதிலிருந்து ஆரம்பித்திருக்கக்கூடிய பயணம் இப்போதைக்கு நீங்கள் அவதானிக்கிறதனுடைய அடிப்படையில் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இது நகர்கிறது?
தொடக்கத்தை விட இப்போ ஒரு உற்சாகம் அதிகரிச்சிருக்கு. இப்போ பொது வேட்பாளர் யார் ஏன் நிற்கிறார் என்ற உணர்வு இதில் ஒரு மெல்லிய இனவாத பண்பும் இருக்கு. என்னன்னு சொன்னால் tamil வாக்கு தமிழருக்கே என்றது ஒரு பொதுவான ஒரு உளவியலாக இருக்கு. அதே மாதிரி இப்போ தமிழரசு கட்சியில் ஒரு பகுதி எதிர்க்குதுன்றோன உண்மையில tamil பொது வேட்பாளருக்கு எதிரி கிடையாது. தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு எதிரிகள் தேவையில்லை. தேசம் அது முழுக்க முழுக்க ஆக்கப்பூர்வமானது. ஆனால் இப்படி ஒரு கொஞ்சம் பேர் எதிர்க்கணுமெண்டேக்கே tamil மனம் துருவ நிலைப்படும். ஒரு tamil மனம் எப்பொழுதும் துருவ நிலைப்படும். தேவ அசுர கதாநாயக வில்ல என்று துருவ நிலைப்படும். அப்போ இப்படி யாரும் எதிர்க்கணும்னா அந்த எதிர்ப்புக்கு எதிராகவே இன்னும் கூடும், எதிர்ப்புக்கு எதிராகவே ஒன்று திரளக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்படி பார்க்க இப்போ உள்ள நிலைமையில பொது வேட்பாளரை நோக்கிய ஒரு குவிவு, ஒரு திரட்சி நடக்க தொடங்கிட்டு
சரி, குறிப்பாக இந்த விஷயம் நீங்கள் சொன்னீர்கள், சிலர் எதிர்க்கிறார்கள் என்ற விடயம். இலங்கை தமிழரசு கட்சி வெளிப்படையாகவே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது, எங்களுடைய ஆதரவு இந்த தரப்புக்கு தான். ஆனால் அது தொடர்பிலும் பலர் விமர்சனம் செய்கிறார்கள். பொது வேட்பாளர் தொடர்பிலும் அதுக்குள்ளே இருந்து நிறைய பேர் விமர்சனம் செய்கிறார்கள். பொது வேட்பாளருடைய வெற்றி என்பது அவர் பெறக்கூடிய இந்த மக்களுடைய கணிசமான வாக்குகளை பெறுவது அவருடைய வெற்றியாக முடிவதே ஜனாதிபதியாகுவதற்கான வாய்ப்பு மிக மிக அரிது, இல்லை என்று கூட சொல்லலாம்.
வரமாட்டார்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அறிவிப்பு பொது வேட்பாளருடைய நகர்விலே தாக்கம் செலுத்துமா?
நான் முன்னுக்கே சொன்னான், அதுக்கு இருக்கக்கூடிய தாக்கம் எப்படி இருக்கும் என்றால் பொது வேட்பாளருக்கு இதுவரை எதிரி இல்லை தமிழுக்கு. பகிஷ்கரிப்பு நடந்தாலும் அது ஒரு எதிரியாக காட்ட இயலாது. இப்போ இப்படி ஒரு நிலைமை வரையக்க அந்த எதிரிக்கு எதிராக சிந்தித்தல் அல்லது அவர் ஒரு வில்லன் இவர் ஒரு கதாநாயகன் என்ற துருவ நிலப்பட்ட ஒரு நிலைமை வர பார்க்கும். இது சில நேரம் வாக்களிப்பில் ஒரு உணர்ச்சிகரமான சூழலை தோற்றுவிக்கும். அது பொது வேட்பாளருக்கு பெருமளவுக்கு ஆதரவாக வரும் என்றால் tamil ஒருமைப்பாடு, tamil கூட்டுணர்வு என்று வரைக்கும் அந்த கூட்டுணர்வு என்ன செய்யும், சிதறடிக்கிறவருக்கு எதிராக திரும்பும், அது வரும். அது இயல்பாகவே பொது வேட்பாளருக்கு சாதகம் என்று தான் நான் கருதுகிறேன். தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் எடுத்த இந்த முடிவு பொது வேட்பாளருக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அது அந்த கட்சிக்குள் தெளிவான பிளவு வந்துட்டு என்பதை காட்டப்போகுது.
சரி, குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் தொடர்பான நிலைப்பாடு, அது சார்ந்திருக்கக்கூடிய உள்ளார்ந்த விஷயங்கள், நிறைய கேள்விகள் இருந்திருக்கிறது. அது தொடர்பில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நிகழ்ச்சி தொடர்ந்து பயணிக்கிற ஒரு சிறிய இடைவேளை.